இன்றைக்கான வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, முருங்கைக்கீரை பூரி தான் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரையை வந்து பறித்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன், உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், தண்ணி கொஞ்சம் நான் ஊற்றிருக்கேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதை நம்ம அரைச்சிக்கலாம். முருங்கைக்கீரை அரைச்சாச்சு. முருங்கைக்கீரையை வந்து தனியாக சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி பூரி செய்யும்போது அந்த மாவோடையே இதையும் நம்ம கரைச்சி ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னாக்கா சாப்பிடாத குழந்தைங்களும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி சாப்பிட்டுடுவாங்க. இதை வந்து இப்போ மாவு கரைக்கும் போது நம்ம இதையும் ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதுலேயே உப்பு போட்டிருக்கிறதுனால மறுபடியும் நம்ம உப்பு போட தேவையில்லை. இதை ஒரு பலார சட்டியில் நல்லா கொட்டிக்கலாம். வலிச்சு கொட்டிட்டு காமிக்கிறேன். நம்ம இப்போ மாவை கொட்டி பிசைஞ்சிக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இப்போ வந்து மாவை சலிச்சு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாவை நம்ம சலிச்சிக்கலாம். பாருங்க, மாவை சலிச்சாச்சு. இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நார்மலாக நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி தான் நல்லா பிசைஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன். உருண்டை உருட்டுற அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். பத்தலைன்னா இந்த பாருங்க, அலசி விட்டு தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? முருங்கைக்கீரை போடவும் நல்லா பாருங்கள், பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா பிசைஞ்சாச்சு. இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பூரிக்கு தேவையான குருமாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. குருமாவுக்கு தேவையானது நம்ம செஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயத்தை கூட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வணங்கட்டும். வணக்கிடுவோம். வணங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த உருளைக்கிழங்கை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். ஓகே, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். நல்லா வணங்கி வரட்டும். வெங்காயம் வணங்குறதுக்குள்ளே கடல மாவை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கடல மாவை கரைச்சி வச்சு இங்கே வந்து வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இதுலேயே உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அடுத்ததாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லா இதையும் கிண்டிக்கலாம்.
பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதையும் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். தண்ணி 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வந்ததையும் நம்ம கடல மாவு கரைச்சி வச்சுருக்கிறத இதோட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மாவு பிசைஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, மாவு நல்லா ஊறி இருக்கும். இனிமேல் வந்து உருண்டையெல்லாம் உருட்டிக்கலாம். மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறத பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. இதை நம்ம உருண்டைகளாக சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். பூரிக்கு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டைகளை உருட்டிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நல்லா அப்படியே ஒரு ஒரு உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி நல்லா உருட்டி வச்சுக்கலாம். நம்ம உருட்டி வச்சுட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து இங்கே குருமாவுக்கு கொதிச்சிட்ருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து கரைச்சி வச்சுருந்த கடல மாவை நம்ம ஊற்றிக்கலாம். கடல மாவு ஊற்றுனது நல்லா கெட்டி போடும். நல்லா வலிச்சுட்டு ஊற்றிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இன்னும் இருக்க இருக்க நல்லா கெட்டியாகும். அவ்வளோதான், நமக்கு பூரி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே வந்து பச்சை மிளகாய் போட்டோம் அப்படின்னா மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கும். இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டதுனால கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. அவ்வளோதான். நம்ம இப்படியும் போட்டுக்கலாம். காட்டம் நிறைய வேணும்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். காட்டம் ஓரளவு இருந்தால் போதும் அப்படின்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், ஏன்னா இது கடல மாவு வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் வச்சு வணக்கிக்கலாம். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டு இருக்கணும். இல்லை அப்படின்னாக்க ஊற்றுற உடனே நம்ம கையை எடுத்துட்டோம் அப்படின்னாக்க ரொம்ப இதாகிடும், கெட்டிமாயிடும். நம்மளால் அதுக்கப்புறம் கிண்ட முடியாது, அப்படியே பிடிச்சிக்கும். ஓகே, இனிமேல் வந்துட்டு இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம இறக்கிடலாம். தேய்ச்சாச்சு பாருங்கள், நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ பூரி போட்டு எடுத்துக்கலாம். பூரி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நல்லா உப்பி வரட்டும். கீரை போட்டு செஞ்சுருக்கிறதுனால கீரை நல்லா வேகட்டும். பூரி நம்ம நார்மலாக போடுற மாதிரி தான். அவ்வளோதான். முருங்கைக்கீரையை நம்ம கரைச்சி மாவுக்கு தண்ணிக்கு பதிலாக நம்ம கீரையை போட்டிருக்கோம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை பூரி ரெடி. நமக்கு நல்லா உப்பி வருது பாருங்கள். பூரி ரெடி. குருமா ஊற்றிக்கலாம். பூரி குருமா.
அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான பூரி பூரி குருமா நம்ம செஞ்சுருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய். ஓகே, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான பூரியும் பூரி குருமாவும் செஞ்சாச்சு. மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.